கியா கார் இந்தியா நிறுவனத்தின் அடுத்த எஸ்யூவி மாடலாக வரவுள்ள சிரோஸ் எஸ்யூவி மாடல் ஏற்கனவே சந்தையில் இருக்கின்ற சோனட் மற்றும் செல்டோஸ் கார்களுக்கு இடையிலான புதிய பிளாட்ஃபாரத்தில் வடிவமைக்கப்பட்டு பல்வேறு அம்சங்கள் ஏற்கனவே சந்தையில் விற்பனை செய்யப்படுகின்ற கியா நிறுவனத்தின் எலக்ட்ரிக் மாடல்களான EV3, EV9 போன்றவற்றின் டிசைன் தாத்பரியங்களை பின்பற்றி இருக்கலாம். அதே நேரத்தில் மிக தாராளமான இடவசதி மற்றும் சில ஆஃப்ரோடு அனுபவங்களுக்கு ஏற்ற வகையிலான தன்மையை இந்த புதிய எஸ்யூவி வெளிப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வருகின்ற டிசம்பர் 19ஆம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டு ஜனவரி மாதம் முதல் விற்பனைக்கு தொடங்கவுள்ள கியா சிரோஸ் எஸ்யூவி விலை ரூபாய் 9 லட்சத்தில் துவங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது வரை வெளிவந்துள்ள டீசரில் கிடைத்த சில முக்கிய தகவல்களை பார்க்கலாம் வாருங்கள். சிரோஸ் எஸ்யூவி காரானது பெட்ரோல், டீசல் மட்டுமல்லாமல் எலக்ட்ரிக் வெர்ஷனிலும் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கப்படுகின்ற நிலையில் முதலில் ஐஸ் என்ஜினில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. 1.0 லிட்டர் டர்போ பெட்ரோல் என்ஜின் ஏற்கனவே சோனட், செல்டோஸ் கார்களில் உள்ளதை போன்று அதே நேரத்தில் கூடுதலாக 1.5 லிட்டர் டீசல் என்ஜின் என இரண்டு விதமான ஆப்ஷனை கொண்டிருக்கலாம். இதில் 1.5 லிட்டர் டீசல் என்ஜின் 115 HP power, 250 Newton metre டார்க்கினை வழங்கலாம். அடுத்ததாக டர்போ பெட்ரோல் என்ஜினானது 120 HP power, 172 Newton metre டார்க்கானது வெளிப்படுத்தும். இரண்டிலும் 6 ஸ்பீட் மேனுவல் மற்றும் 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் போன்ற ஆப்ஷன்களை பெறக்கூடும். மற்றபடி 1.2 லிட்டர் பெட்ரோல் என்ஜின் பெறுமா என்பது குறித்து எந்த உறுதியான தகவலும் இல்லை. எக்ஸ்டீரியர் அமைப்பினை பொறுத்தவரை வெளிவந்த டீசர்களில் மிக உயரமான எஸ்யூவி போல காட்சியளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தெரிகின்றது. அதே நேரத்தில் காம்படிட்டிவான பிரைஸில் அமைந்திருக்கும். குறிப்பாக முன்புற வடிவமைப்பில் LED DRL உடன் கூடிய LED headlight ஆனது செங்குத்தாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கமான கியா இந்தியாவின் கிரில் அமைப்பு மற்றும் பக்கவாட்டில் மிக நேர்த்தியான ப்ரொஃபைல் கோடுகளுடன் புதிய டிசைன் அலாய்வில் பின்புறத்தில் LED tail light ஆனது வழங்கப்பட்டு ரன்னிங் விளக்கானது செங்குத்தாக வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்டீரியரை பொறுத்தவரை தற்பொழுது வெளிவந்த டீசரில் பனாரமிக் சன்ரூஃப் ஆனது மிக பெரிதாக பெறுகின்றது. அதே நேரத்தில் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் மற்றும் இதில் உள்ள ஸ்டியரிங் வீலானது ஏற்கனவே எலக்ட்ரிக் கார்களில் பயன்படுத்தப்படுகின்ற மாடல்களில் உள்ளதை போன்றவே அமைந்திருக்கின்றது. அதில் கட்டுப்பாடு சுவிட்சுகள் மற்றும் டெரைன் மோட் உள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளதால் ஆஃப்ரோடு சாகசங்களுக்கு ஏற்ற வகையிலும் அமைந்திருக்கும். அதே நேரத்தில் இது ஆட்டோமேட்டிக் காரின் டீசராக அமைந்திருக்கின்றது. இதன் மூலம் ஆட்டோமேட்டிக் ஆப்ஷனும் பெறுவது உறுதியாகியுள்ளது. மற்றபடி wireless charging, 360 degree camera, level 2 ADAS போன்ற பாதுகாப்பு சார்ந்த அம்சங்களுடன் வரக்கூடும். அடிப்படையாகவே 6 ஏர் பேக்குகள் மற்றும் உறுதியான கட்டுமானத்தை கொண்டிருக்கலாம். மேலும் கியா சிரோஸ் எஸ்யூவி காரின் ஆரம்ப விலை 8 முதல் 9 லட்சத்திற்குள் துவங்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் பல்வேறு சிறப்பம்சங்கள் சோனட் மாடலை விட கூடுதலாக அமைந்திருக்கும், செல்டோஸை விட மாறுபட்டதாகவும் அமைந்திருக்கும் என கூறப்படுகின்றது. முழுமையான விவரங்கள் டிசம்பர் 19ஆம் தேதி தெரிய வரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.